ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனும் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் அழுத்துறதே இல்லை. ஒரு தடவை நீங்கள் அழுத்திருக்கீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2023ஆம் வருடங்க. ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் இரண்டு விதமான சிறப்புங்க. ஒன்று, பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். கிரிவலம் போயிட்டு நீங்க கண்டிப்பாக சிவன் வழிபாடு செய்யலாம். இரண்டாவதாக திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் திருமண நாளாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. இது மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல சூழ்நிலையாக உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. ஆனா அதற்கு நீங்க என்ன பண்ணணும்னா அவசரப்படக்கூடாது. முன் யோசனையோடு இன்னைக்கு திட்டமிட்டு செயலாற்றுவதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கும். எனவே இன்றைய தினம் கவனமாக நீங்க உங்க பணிகளில் முன் யோசனையோடு செயல்படுங்க. முன்கூட்டியே பிளான் பண்ணி பண்றது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான வெற்றி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நாள் முழுக்க அதன் மூலமாக உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாக காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் முன் யோசனையோட பிளான் பண்ணி பண்றது மூலமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பத்துல மகிழ்ச்சி, அமைதி கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். அதுக்கு நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தோட கலந்துக்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு பரிபூர்ணமான ஒற்றுமையாக இருப்பாங்க, ஒத்துழைப்பு தருவாங்க. அன்பு பாசம் எல்லாமே இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிறதுனால மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைன்றது உங்களுக்கு காத்திருக்குங்க. குடும்பத்திற்கு என்ன நன்மைகள் உங்களுக்கு வேண்டுமோ எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் நீங்க டிராவல் பண்ற பயணங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரத்துல மிகச்சிறந்த முன்னேற்றகரமான சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வீங்க. கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் கொடுத்து முடித்து மனநிறைவு பெற முடியும். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல முன்னேற்றங்கள் இருக்க அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான முன்னேற்றங்கள் இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. கொஞ்சம் வேலை ப்ரெஷர் இருக்கலாம், வேலை பளு அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையும் தவறான முடிவு எடுத்துடக்கூடாதுங்க. இந்த தினம் உங்க அலுவலக பணியிலிருந்து நீங்க விடுபட்டு வேற வேலைக்கு போகலாமான்னு கூட யோசிப்பீங்க.
எந்த முடிவை நீங்க எடுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். திட்டமிட்டு பிளான் பண்ணுங்க. அப்படி வேலை மாற்றம் செய்யற மாதிரி இருந்தாலும் அதற்கான முன் யோசனையோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. அவசரப்படக்கூடாது. எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த விஷயத்தை மட்டும் நீங்க பிளான் பண்ணி பண்றது மட்டும் நீங்க கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள். உங்க குண நலன்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் குறையும். எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. உடற்பயிற்சி, யோகா போன்றவற்றில் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மறைமுகமான வியாபாரங்கள் மூலமாக சில ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்குங்க. ஆனா இல்லீகலா எதுவும் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான முதலீடுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையும் நண்பர்களே. எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பக்குவம், ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். சில செயல்பாடுகளை நீங்க செய்யறதுல விருப்பமே இல்லாமல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்கள், முன்யோசனையோடு செயல்படுங்கள். எல்லா விஷயத்திலும் கண்டிப்பாக நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் நல்ல இணக்கமான ஒரு இயல்பை நீங்க மனசுல இருந்து உருவாக்கிக்கணும். யார் மீதும் வெறுப்பு காட்டக்கூடாதுங்க. அது அன்பை விட சக்தி வாய்ந்தது. எனவே இன்றைய தினம் வெறுப்பு காட்டாமல் இருந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு மேக்சிமம் எல்லாமே சாதகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நல்லதை விட கெட்டது தான் வேகமாக வெற்றி பெறுங்கிறதுனால நீங்க கெட்ட விஷயங்களை உங்களது உடலை வந்து பாதிக்காம நீங்க பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. யாருடையும் வெறுப்பு காட்டாதீங்க. வெறுப்பு தான் அந்த கெட்ட விஷயமாக அமைகிறது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் வந்து நீங்க செலவு பண்றதுல ரொம்ப கண்ட்ரோலா இருக்கணும். பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும் நண்பர்களே. அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவுவதற்காக உங்களது நேரத்தை நீங்கள் செலவிடுவது நல்லது. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளிலும் இன்றைய தினம் நீங்கள் ஈடுபடலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு நண்பர்களே. அன்பான தகவல் வந்து சேரும் நண்பர்களே இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்த மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல ஒரு அன்பு தரக்கூடிய செய்திகள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க பிளான் வந்து நீங்க ஓப்பனா சொல்லக்கூடாதுங்க. அப்படி ஓப்பனா நீங்க உங்க பிளான் வந்து எல்லார்ட்டையும் சொன்னீங்க அப்படின்னா அது கெட்டு போகக்கூடிய சில வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க பிளான் படி செய்யக்கூடிய ப்ராஜெக்ட் வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் அதை தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு உற்சாகம் பெறும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு உற்சாகமான ஒரு நல்ல சூழ்நிலை பெருக நீங்கள் இன்றைய தினம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையும் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடைய பேச்சு ரொம்ப கனிவாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டா பேசுவாங்க. ஸோ உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மற்றும் உங்களது காதல் வாழ்க்கையானது மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக இனிமையான சொற்களுடன் உங்களை அவர் தேடி வரக்கூடிய நல்ல சூழ்நிலை அமைவதன் மூலமாக திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வீட்டில் ஏதாவது சடங்குகள், ஹோமங்கள், புனித நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணை எந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு நபர் அப்படின்றத இன்னைக்கு நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வகையில் உங்களது இல்லற வாழ்க்கை அமையும். எனவே மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. பிளான் பண்ணி பண்ணுங்க. இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவசரப்பட்டு எந்த விதமான முடிவும் தவறாமல் எடுத்துடாதீங்க நண்பர்களே. இந்த தினம் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க வீட்டில் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. எதிரிகள் தொல்லை நீங்கும் நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ க்ரீம் அண்ட் ஒயிட் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் குணநலன்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. யோகா, உடற்பயிற்சி போன்றவற்றில் இன்னைக்கு அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. மாற்றங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம் உங்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க செயல்பாடுகளை கொஞ்சம் ஆர்வம் இல்லாத சூழ்நிலை ஏற்படும். அதனால நீங்க உங்க செயல்பாட்டுல கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்கள் திட்டமிட்டு பிளான் பண்ணி பண்ணுங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கு. இது அற்புதமான ஒரு நாளுங்க. முதலீடுகள் மேம்படக்கூடிய ஒரு நாள். நிறைய விஷயங்களை வியாபாரிகள் வந்து முதலீடுகள் செய்வீங்க. மறைமுகமான முதலீடுகள் மூலமாக சில ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் பற்றி நல்லா புரிந்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் பெரும்பாலானவை குறையக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எதிரிகள் தொல்லை நீங்கும் நாள். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.